ஆகாஷ்வாணி. பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும். வாசிப்பவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள்.
மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுல திலக ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதி வாரார்.
திடீரென்று தூக்கம் கலைந்தது. கதவு திறக்கும் ஓசை கேட்டது. களைத்து மூடியிருந்த கண்ணிமைகளை கஷ்டப்பட்டு திறந்து பார்த்தான் வந்தியத்தேவன். ஓர் உருவம். ஆ, அது பூங்குழலிதான், சந்தேகமில்லை. கலங்கரை விளக்கின் வெளிச்சம் அந்த உருவத்தின் மேல் விழுந்தது. தெளிவாகத் தெரிந்தது, அது பூங்குழலியேதான். வந்தியத்தேவன் சத்தம் செய்யாமல் எழுந்தான். பூங்குழலி போகும் வழியை பிடித்து கொண்டே போனான். சாயங்காலம் சேற்றுப் பள்ளத்தில் விழுந்தபோது அடைந்த அனுபவம் அவனுக்கு நன்றாக நினைவிருந்தது. அம்மாதிரி மறுபடியும் நேர்வதை அவன் விரும்பவில்லை. ஆகையால் பூங்குழலியை அவன் பார்வையிலிருந்து தவறவிட்டு விடக்கூடாது. கலங்கரை விளக்கிலிருந்து கொஞ்ச தூரம் வெட்ட வெளியாக இருந்தது. ஆகையால் பூங்குழலியின் உருவமும் தெரிந்து கொண்டிருந்தது. அவள் போன வழியே போவதில் கஷ்டம் ஒன்றுமில்லை. அவள் அருகில் போய் பிடித்துவிட வேண்டும் என்று எண்ணி விரைவாக நடந்தான். ஆனால் அது சாத்தியப்படவில்லை. இவன் வேகமாக நடக்க நடக்க அவளுடைய நடைவேகமும் அதிகரித்துக் கொண்டே இருந்தது. இவன் பின்தொடர்ந்து வருவதை அவள் கவனித்ததாகவே தெரியவில்லை. திறந்த வெளியை கடந்ததும் காடு அடர்ந்த மேட்டுப்பாங்கான பூமி வந்தது. நேரே அதன் பேரில் ஏறாமல் பூங்குழலி அந்த மேட்டைச் சுற்றி கொண்டு போனாள். மேடும் காடும் முடிந்த முனை வந்தது. அந்த முனையை வளைத்து கொண்டு சென்றாள். வந்தியத்தேவனும் விரைந்து சென்று அந்த முனை திரும்பியதும் சற்று தூரத்தில் அவள் போய்க் கொண்டிருப்பதை பார்த்தான். நல்ல வேளை என்று தைரியம் கொண்டான். ஆனால் அடுத்த கணத்தில் திடீரென்று அவளை காணவில்லை. எப்படி திடீரென்று மறைந்திருப்பாள்? இது என்ன மாயமா மந்திரமா? அங்கே ஏதாவது பள்ளம் இருந்திருக்குமோ? ஓட்டமும் நடையுமாகப் போய் சுமாராக பூங்குழலி எங்கே நின்று மறைந்தாள் என்று தோன்றியதோ அந்த இடத்துக்கு வந்தான். அங்கே நின்று நாலா பக்கமும் பார்த்தான்.
மூன்று பக்கங்களில் அவள் போயிருக்க முடியாது. போயிருந்தால் தன் கண்ணிலிருந்து மறைந்திருக்க முடியாது. அந்த இடத்தில் காலை ஜாக்கிரதையாக ஊன்றி வைத்து பார்த்து சேறு கிடையாது என்பதையும் நிச்சயப்படுத்திக் கொண்டான். ஆகையால் மேட்டின் மேல் ஏறி காட்டுக்குள் தான் போயிருக்க வேண்டும். இன்னும் கொஞ்சம் உற்று பார்த்ததில் குத்துச் செடிகள் அடர்ந்த அந்த மேட்டில் ஏறுவதற்கு ஒற்றையடி பாதை ஒன்று இருப்பது தெரிய வந்தது. வந்தியத்தேவன் அதில் ஏறினான். ஏறும்போது திக் திக் என்று அடித்து கொண்டது. அங்கே கலங்கரை விளக்கின் மங்கிய வெளிச்சமும் வரவில்லை. மாலை பிறை முன்னமேயே கடலில் மூழ்கி மறைந்து விட்டது. மினுமினுத்த நட்சத்திரங்களின் வெளிச்சத்திலே வழியையும் கொஞ்ச தூரத்துக்கு அப்பால் காணவில்லை. குத்துச் செடிகளும் குட்டை மரங்களும் பயங்கர வடிவங்களைப் பெற்றன. அவற்றின் நிழல்கள் கரிய பேய்களாக மாறின. செடிகளின் இலைகள் ஆடிய போது நிழல்களும் அசைந்தன. ஒவ்வொரு அசைவும் வந்தியத்தேவனுடைய நெஞ்சை அசைத்தது. அந்த கரிய இருளிலும் நிழலிலும் எங்கே என்ன அபாயம் காத்திருக்கிறது என்று யார் கண்டது? விஷஜந்துக்கள், கொடிய விலங்குகள் பதுங்கியிருந்து பாயலாம். அபாயம் மேலிருந்து வரலாம், பக்கங்களிலிருந்தும் வரலாம், பின்னாலிருந்தும் வரலாம். அடடா, இது என்ன? இங்கே வந்து அகப்பட்டு கொண்டோமே! கையில் வேலை கூட எடுத்து வரவில்லையே. அது என்ன சலசலப்பு சத்தம்? அந்த மரத்தின் மேல் தெரியும் அந்த கரிய உருவம் என்ன? அந்த புதரின் இருளில் இரண்டு சிறிய ஒளிப்பொட்டுக்கள் மின்னுகின்றனவே, அவை என்னவா இருக்கும்? வந்தியத்தேவனுடைய கால்கள் அவனை அறியாமல் நடுங்கின. சரி சரி, இங்கே நமக்கு என்ன வேலை? எதற்காக இங்கே வந்தோம்? என்ன அறிவீனம்! உடனே இறங்கி போய்விட வேண்டியதுதான். இறங்கலாம் என்று எண்ணி திரும்ப எத்தனித்த தருணத்தில் ஒரு குரல் கேட்டது. நெஞ்சை பிளக்கும் குரல், பெண்ணின் குரல், ஒரு விம்மல் சத்தம். பிறகு இந்த பாடல்: அலைகடலும் ஓய்ந்திருக்க அகக்கடல்தான் பொங்குவதேன், நிலமகளும் துயிலுகையில் நெஞ்சகந்தான் விம்முவதேன். வந்தியத்தேவன் அந்த மேட்டிலிருந்து கீழே இறங்கிச் செல்லும் யோசனையை விட்டுவிட்டான். குரல் வந்த இடம் நோக்கி மேலே ஏறினான். விரைவில் மேட்டின் உச்சி தெரிந்தது. அங்கே அவள் நின்று கொண்டிருந்தாள். பூங்குழலிதான். பாடியது அவள்தான். வானத்தில் சுடர்விட்ட நட்சத்திரங்களை பார்த்து கொண்டு பாடினாள். அந்த விண்மீன்களையே அவளுடைய பாட்டை கேட்கும் ரசிக மகாசபையாக நினைத்து கொண்டு பாடினாள் போலும். நட்சத்திரங்களில் ஒன்று தூமகேது. அதிலிருந்து கிளம்பிய கதிரின் கத்தை நீண்ட தூரம் விசிறி போல விரிந்து படர்ந்திருந்தது. மேட்டின் உச்சியில் அந்த பெண்ணின் நிழல் வடிவமும் அவளுடைய குரலும் கீதமும் வானத்தில் தூமகேதுவும் சேர்ந்து வந்தியத்தேவனை தன்வயம் இழக்க வைத்தன.
அவனுடைய கால்கள் அவனை உச்சிமேட்டில் கொண்டு போய்ச் சேர்த்தன. பூங்குழலிக்கு எதிரில் நேருக்கு நேராக அவன் நின்றான். அவளுக்கு பின்னால் வெகு தொலைவு என்று காணப்பட்ட இடத்தில் கலங்கரை விளக்கின் சிவந்த ஒளி தோன்றியது. அதையொட்டி விரிந்த கடல் பரந்து கிடந்தது. கடலுக்கு எல்லையிட்டு வரையறுத்தது போல வெள்ளிய அலைக்கோடு நீண்டு வளைந்து சென்றது. வந்துவிட்டாயா? திண்ணையில் கும்பகர்ணனைப் போல தூங்கினாயே என்று பார்த்தேன். வீட்டுக்கதவு திறந்த சத்தம் கேட்டு விழித்துக் கொண்டேன். நீ விடுவிடுவென்று நடந்து வந்து விட்டாய், திரும்பியே பார்க்கவில்லை. அம்மம்மா, உன்னை தொடர்ந்து ஓடி வருவது எவ்வளவு கஷ்டமாய்ப் போய்விட்டது. எதற்காக தொடர்ந்து வந்தாய்? நல்ல கேள்வி. நீதானே வரச் சொன்னாய், மறந்து விட்டாயா? எதற்காக வரச் சொன்னேன்? உனக்கு நினைவிருக்கிறதா? நினைவில்லாமல் என்ன? உன் காதலர்களை காட்டுவதாகச் சொன்னாய். எங்கே உன் காதலர்கள்? காட்டு பார்க்கலாம். அதோ உனக்கு பின்னால் திரும்பிப்பார் என்றாள் பூங்குழலி. வந்தியத்தேவன் திரும்பி பார்த்தான். அவனுடைய வயிற்றிலிருந்து குடல்கள் மேலெழும்பி அவன் மார்பை அடைத்தன. பிறகு இன்னும் மேலே கிளம்பி அவன் தொண்டையையும் அடைத்து கொண்டன. அவனுடைய தேகத்தில் ஆயிரம் மின்னல்கள் பாய்ந்தன. பழுக்க காய்ந்த ஒரு லட்சம் ஊசி முனைகள் அவன் தேகமெல்லாம் துளைத்தன. அத்தகைய பயங்கர காட்சி அவன் கண்முன்னே காணப்பட்டது. முடிவில்லாது பரந்திருந்த இருளில் அங்கங்கே பத்து இருபது நூறு அக்னி குண்டங்கள் தோன்றின. அவற்றிலிருந்து புகையில்லை, வெளிச்சமும் இல்லை. கீழே விறகு போட்டு எரித்து உண்டாகும் தீப்பிழம்புகளும் இல்லை. வெறும் நெருப்பு பிண்டங்கள். பூமியிலிருந்து எப்படியோ எழுந்து அவை நின்றன. திடீரென்று அவற்றில் சில பிண்டங்கள் மறைந்தன. வேறு சில தீப்பிண்டங்கள் புதிதாக எழுந்து நின்றன. ஒரு பிரம்மாண்டமான கரிய இருள் நிறங்கொண்ட ராட்சசன், தனியாக தலை ஒன்று இல்லாமல் வயிற்றிலேயே வாய்கொண்ட கபந்தனைப் போன்ற ராட்சதன். ஆனால் அவன் வயிற்றில் ஒரு வாய் இல்லை, அநேக வாய்கள். அந்த வாய்களை அவன் அடிக்கடி திறந்து மூடினான். திறக்கும்போது வயிற்றிலிருந்து தீயின் ஜுவாலை வாய்களின் வழியாக வெளியே வந்தது, மூடும்போது மறைந்தது. இந்த காட்சியைக் கண்ட வந்தியத்தேவனுடைய ஒவ்வொரு ரோமக்கால் வழியாகவும் அவனுடைய உடம்பின் இரத்தம் கசிவது போல இருந்தது. அப்படிப்பட்ட பீதி அவனை என்றைக்கும் ஆட்கொண்டதில்லை. பெரிய பழுவேட்டரையரின் பாதாள நிலவரையிலே கூட இல்லை. அவன் பின்னால் ஹஹஹா என்ற ஒரு சிரிப்பு கேட்டது. திரும்பி பார்த்தான். பூங்குழலிதான்.
வேறு ஒரு சந்தர்ப்பத்திலே என்றால் அவளுடைய அந்தச் சிரிப்பே அவனுக்கு அளவில்லாத பயங்கரத்தை உண்டாக்கியிருக்கும். இப்போது அதே சிரிப்பு தைரியத்தை அளித்தது. இரத்தமும் சதையும் உடலும் உயிரும் உள்ள பெண்ணொருத்தி அவன் பக்கத்தில் நிற்கிறாள் என்பது பெரும் அபாயத்தில் ஒரு பற்றுக்கோல் போல உதவியது. பார்த்தாயா என் காதலர்களை என்று பூங்குழலி கேட்டாள். இந்த கொள்ளிவாய் பிசாசுகள்தான் என் காதலர்கள். இவர்களை பார்த்து சல்லாபம் செய்வதற்காகத்தான் நள்ளிரவில் இந்த இடத்துக்கு நான் வருகிறேன் என்றாள்.
இப்பகுதியின் ஆய்வினை வழங்குகிறார் ஐங்கரன் அவர்கள்.
ரெண்டு நாளைக்கு முன்னால இதே மாதிரி ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. அவங்களும் இப்படித்தான் ஏதோ பொய் சொன்னாங்க. ஆனால் அவங்க சொன்னது கொஞ்சம் நம்பக்கூடிய பொய்யா இருந்தது. இப்படி நகைச்சுவையா சொல்லிட்டு வந்தியத்தேவனை ஆழம் பார்க்கறா பூங்குழலி. எதிர்பார்த்த மாதிரியே வந்தியத்தேவன் உண்மையை சொல்லிடுறான். மூலிகைகளுக்காக இங்கே வந்ததாக சொன்னதும், இங்கே கிடைக்காத மூலிகைகளை கொண்டு வர இலங்கைக்கு போகவிருப்பதாக சொன்னதும் பொய். ஒரு முக்கியமான ரகசியமான காரியத்துக்காகவே இலங்கைக்கு போகிறேன். இந்த ஆளோட கூட வந்தவன் எதுவுமே பேசாததையும் கவனிச்சுக்கிட்டு வரா. அவன் மூலிகைகளை தேடுற சாக்கில் இங்கே இருப்பான். இவன் தான் இலங்கைக்கு போகிறவன். இதையும் புரிஞ்சுக்கிட்டான். பழுவேட்டரையர்கள் தேடிக்கிட்டு இருக்கிற ஆள் இவன் தான் தெரிஞ்சதும் இளைய பிராட்டியிடமிருந்து வந்தவன்கிறதால பெரியவர் கவலைப்படலை. சுற்றி நடக்கிறதெல்லாம் தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடிக்கிற இந்த பெண்ணும் இவனை பற்றி கவலைப்படலை. ரெண்டு நாள் முன்னால வந்தவங்க பழுவேட்டரையரின் இலைச்சனியை வச்சிருந்ததும் தந்தைக்கும் மகளுக்கும் அதிருப்தியையும் வெறுப்பையும் தந்திருக்கு. இந்த வாலிபன் இளைய பிராட்டியின் ஓலையோட வந்திருக்கான். நேர்மையானவன்னு நிச்சயமா நம்பலாம். ஒரு சமயம் வடபண்ணி சுழல்ல சிக்கி தவிச்சு தெய்வாதீனமா வெளிப்பட்டதிலிருந்து தண்ணீரை கண்டாலே வந்தியத்தேவனுக்கு நடுக்கம். இந்த விஷயம் நேயர்களுக்கு நினைவிருக்கும். இப்போ சமீபத்தில் குடமுருட்டி ஆற்று நீர்ச்சுழல்கள் அகப்பட்டு உயிர் பழைச்சு பழையாறைக்கு வந்து சேர்ந்ததையும் பார்த்தோம். இன்னைக்கு சாயந்தரம் சேற்றை கழுவிக்க கடற்கரைக்கு வந்தவன் தயங்கி நிற்கிறான். இங்கே கடலின் ஆழம் அதிகமா கேட்குறான். உன்னை போல பயங்கொள்ளிய நான் பார்த்ததே இல்லை. இதை சொல்லிட்டு தீவிரமாக யோசிச்சிருப்பா. இவனை படகுல ஏற்றிக்கிட்டு போறதா இருந்தா கூட சில பிரச்சனைகள் இருக்கு. கடல் நீரை பார்த்தாலே நடுங்கிறான். அப்புறம் இலங்கைக்கு போகிற காரணத்தையும் சொல்றேன்னா வேண்டாம்னு சொல்லிட்டா பிடிவாதமாக சொல்லுவான்னு எதிர்பார்த்தேன். ஆனால் சாமர்த்தியமாக பேச்சை மாத்திட்டான்.
ரகசியத்தை பாதுகாக்கிறதுல உறுதியா இருக்கான். சரி, படகுல தனியா இருக்கும்போது எப்படி நடந்துக்குவானோ? என் காதலர்களை பார்ன்னு நடுநிசி வேளையில ஒரு மேட்டில் ஏற வச்சு தலை இல்லாம மார்புல ஒத்தக்கண், பெரிய வயிற்றுல கோரமான பற்கள், பக்கவாட்டில் முடிவே இல்லாத கைகள் கொண்ட அரக்கன் வாய்கள் வழியா எழுந்து நிற்கிற நெருப்பு பிண்டங்களை காட்டுறா. என்ன ஆச்சு இந்த பெண்ணுக்கு? வந்தியத்தேவனை போன்ற ஆண்களையே நடுங்கச் செய்யற தீப்பிழம்புகள் அவளுடைய காதலர்களாம்.
பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும் கேட்டீர்கள். வாசித்தவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள். ஆய்வினை வழங்கியவர் ஐங்கரன் அவர்கள். படைப்பு சென்னை வானொலி நிலையம்.